இஸ்லாம் என்பது மூன்று விஷயங்களின் சங்கமமாக இருக்கிறது. இஸ்லாம் என்று வரும்பொழுது இந்த மூன்று விஷயங்கள் இல்லை என்றால் அவர் இஸ்லாமே இல்லை, இஸ்லாத்திற்கு உட்பட்டவர் இல்லை என்ற ஒரு விஷயத்தை இஸ்லாமியர்கள் எல்லோரும் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்திலும் அவசியத்திலும் இருக்கிறோம். ஏராளமான உலமாக்களுக்கு தெரிந்த விஷயம்தான். ஆனால் ஆலிம் அல்லாதவர்களுக்கு, ஓ இதுதான் இஸ்லாமா, இஸ்லாம் என்றவர் என்றால் இந்த மூன்றுமே இருக்க வேண்டுமா என்று சிறு கணம் யோசிக்கின்ற அளவிற்கு நம்முடைய மார்க்கம் இந்த விஷயத்தை சொல்லித் தருகிறது. அதாவது ஒன்று, ஒரு இஸ்லாமியன் என்று வரும்பொழுது அவர் இஸ்லாமிய சட்டத்தை முழுவதுமாக உள்ளத்தால் நம்பக்கூடியவராக இருக்க வேண்டும். ஒன்று, முதல் விஷயம். ஒரு இஸ்லாமியன் இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் எல்லாவற்றையுமே உள்ளத்தால் நம்ப வேண்டும். ஒன்று. இரண்டாவது, எந்த விஷயங்களையெல்லாம் நாம் நம்புகிறோமோ அந்த விஷயத்தை நாவால் மொழிவது ரெண்டு. எந்த விஷயத்தை நாம் நம்பி இருக்கிறோமோ அந்த விஷயத்தை நாவால் மொழிய வேண்டும். ரெண்டு. மூன்றாவது விஷயமாக, நாம் எதை நம்பினோமோ, நாம் எதை நாவின் மூலமாக வெளிப்படுத்தினோமோ அந்த விஷயத்தை நம்முடைய செயல்பாட்டிலே கொண்டு வர வேண்டும். இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் இஸ்லாம். இந்த மூன்றுமே யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் இஸ்லாத்திற்கு உட்பட்டவர். இந்த மூன்றில் ஒன்று விடுபடுமேயானால், இந்த மூன்றில் ஒன்று கூட, அதாவது மூன்றில் ஒன்னே ஒன்று இல்லைன்னாலும் கூட, உதாரணத்திற்கு இஸ்லாமிய சட்டத்தை நம்புகிறார், ஆனால் சொல்ல மறுக்கிறார். இஸ்லாமிய சட்டத்தை நம்பி இருக்கிறார், ஆனால் சொல்லுவதற்கு மறுக்கிறார். ஆஹ, சொல்ல முடியாது என்று சொல்லுகிறார். இஸ்லாமியர் என்றார் என்ற விஷயத்திலே கேள்விக்குறிதான். அதுபோன்று இஸ்லாமிய சட்டத்தையும் நம்பி இருக்கிறார், அதை நாவாலும் மொழிகிறார், ஆனால் செயல்பாட்டில் கொண்டு வர மாட்டேன்றார். உதாரணத்திற்கு சட்டத்திட்டம் இருக்கிறது இல்லையா இஸ்லாத்துல, அந்த சிட்ட சட்டத்திட்டத்தை நம்பி இருக்கிறார். தொழுகை, ஜக்காத்து, ஹஜ்ஜு இது எல்லாமே ஓகே தாங்க, நாவாலையும் நான் சொல்றேன், ஆமா இதெல்லாமே ஃபர்லு தான், கட்டாய கடமை தான். ஆனா செயல்முறைப்படுத்துறதுல எனக்கு வந்து சரியா வராது, அது ரொம்ப கஷ்டமா இல்லைங்க இருக்குது. மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வாரத்தில் ஒரு முறை வணக்க ஸ்தலத்திற்கு செல்லுகிறார்கள், மற்ற சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை போவர்கள் போகவர்கள் கூட இருக்கிறார்கள். ஆனால் ஒரு நாளைக்கு ஐந்து முறை செல்ல சொல்லுகிறீர்களே, எப்படி சொல்லுவது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தான் நம்பிய விஷயத்தை, தன்னுடைய நாவால் சொல்லிய விஷயத்தை யார் செயல்முறைப்படுத்துவதற்கு முன் வர மட்ட முன் வர மறுக்கிறாரோ, அவரு இஸ்லாத்தில் இருக்கிறாரா என்பதிலே கேள்விக்குறி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அப்படி மூன்றிலே ஒன்று இல்லைனாலும் கூட அவருடைய ஈமான் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அவருடைய ஈமான் விஷயத்துல அவர் எந்த அளவுக்கு ஈமான் கொண்டிருக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் இருக்குது, அது பரிபூர்த்தி ஆகல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே அப்படிப்பட்டவர்கள் இருந்தார்கள் தான், ஒரு பிரிவு இருந்துச்சு. அதை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது, இதா ஜாஅக்கல் முனாஃபிகூன காலு நஷ்ஹது இன்னக லரசூலுல்லாஹ். குர்ஆன் அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன பேரு சொல்லுதுன்னா முனாஃபிக். வாயால ஆமா அல்லாஹ் இருக்கிறான்னு ஏத்துக்கிறேன், நான் மனதளவுலையும் நீங்க சொல்றத நம்புறேன், மனதளவுலையும் நீங்க சொல்றத நம்புறேன் என்று எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ்வையும் நம்புறேன், நீங்க தான் அல்லாஹ்வுடைய தூதர்னு நம்புறேன். ஆனா அந்த பக்கம் போயிட்டு நாங்க அவர்கிட்ட விஷயத்தை கறக்கிறதுக்காக நாங்க அவர்கிட்ட போய் அப்படி சொல்றோங்க, மற்றபடி அல்லாஹ்வையும் நம்பல அவருடைய தூதரையும் நாங்க நம்பல என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை அல்லாஹு தாலா குர்ஆனிலே என்ன பெயர் சூட்டுகிறான்? முனாஃபிகீன்கள். அவங்க மனசாலையும் நம்புறாங்க தான், வாயாலையும் வெளியில சொல்றாங்க தான், ஆனா செயல்முறைப்படுத்த மாட்டேன்றாங்க பாருங்க. அவர்களுடைய அந்த நண்பர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவங்கள்ட்ட போயிட்டு இங்க என்னத்தை சொன்னாங்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது நஷஹது அன்னக ரசூலுல்லாஹ், நாங்க நீங்க தான் ரசூலுல்லாஹ்னு நம்புறோங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னே சொல்லுவார்கள். ஆனால் அவர்களுடைய நண்பர்களுக்கு மத்தியில போயிட்டு அவரு சொல்றதெல்லாம் நம்ம நம்பலப்பா, ஏதோ அவர் சொல்றாரு அப்படின்றனால தலையாட்டிட்டு வந்தோம் என்று சொல்லுவார்கள். இது என்ன இல்லாம போயிருச்சு? எதை நம்பி இருக்கிறாரோ, எதை நாவின் மூலமாக மொழிந்து இருக்கிறாரோ அந்த விஷயத்தை செயல்முறைப்படுத்தாதவராக ஆக்கிட்டார். செயல்முறைப்படுத்தாதவராக ஆனனால அல்லாஹு தஆலா அவருக்கு என்ன பெயர் சூட்டுகிறான்? இவர் முனாஃபிக்கு, அவர் நடிக்கக்கூடியவர், நயவஞ்சகத்தனம் உள்ளவர் என்று அல்லாஹு தஆலாவே பெயர் சூட்டுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அப்படிப்பட்டவங்களுக்கு அல்லாஹு தஆலா சொன்னது என்ன தெரியுமா? வலா துஸல்லி அலா அஹதி மின்ஹும் மாத அபதா. அப்படி நயவஞ்சகத்தனத்தோடு இருக்கக்கூடியவர்கள், முனாஃபிக்குத்தனமா வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு நீங்க தொழ வைக்க வேணாம், நீங்க ஜனாசா தொழ வைக்க வேணாம். எவ்வளவு பெரிய சாடுதல் பாருங்கள். அல்லாஹு தஆலாவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லித் தர்றான். யாரு இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க, நம்புறாரு, வாயிலையும் சொல்றாரு, ஆனா அதை செயல்முறைப்படுத்துறதுக்கு முன் வர மாட்டேன்றாரு, கஷ்டமா இருக்குங்க, எப்படிங்க செய்யறது என்று தன் அளவிலே சோம்பேறித்தனத்தை அவரே ஏற்படுத்திக் கொள்கிறார் என்றால் அவருக்கு ஜனாசா தொழுகை வைக்க வேண்டாம்.
அவருக்கு நபியே நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான் என்றால் அவர்கள் எந்த தரத்தில் எப்படிப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்று நாம் அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டத்திலே இருக்கிறோம். குறிப்பாக இந்த விஷயத்தை இன்றைக்கு தேர்ந்தெடுத்தது கலாச்சாரம். இஸ்லாமிய கலாச்சாரம் வெறும் இஸ்லாமியன் என்ற அடிப்படையிலேயே தொங்கிக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய கலாச்சாரம் ஒன்று ஒன்று இருக்குது இல்ல, வாழையடி வாழையா பின்பற்றி வந்த இஸ்லாமியர்கள் என்றால் யார், அவர்கள் எப்படி இருப்பார்கள், எப்படி இருப்பார்கள் என்ற அந்த வழிமுறை எல்லாம் இருக்கிறது இல்ல. மற்ற சமுதாய மக்கள் எல்லாம் சொன்னாங்கல்ல, இப்படிப்பட்டவங்க எல்லாம் இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், அவங்க நல்லா தெரியுங்க, நல்ல மனுஷங்க, ஒன்றும் இல்லை. இந்த தீபாவளி நேரத்தில், மற்ற பண்டிகை பண்டிகை நேரத்தில் எங்களினுடைய அந்த ஸ்வீட்ஸு, அந்த பலகாரங்கள், இது எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட போய் கொண்டு கொடுக்கும் பொழுது அவங்களுடைய கொள்கையை எங்களுக்கு முன்னால் வைப்பாங்க. அவங்களுடைய கொள்கையை எங்களுக்கு முன்னால வைப்பாங்க. என்ன இல்ல, எங்களுடைய கொள்கை என்னன்னா இறைவன்றது யாருமே இல்லை, இறைவன்னா யாருமே கிடையாது, அது அல்லாஹ் ஒருத்தவன் தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம். நான் நீங்க வந்து அது உங்களுடைய விருப்பம் இல்லையா, அது அவர்களுடைய விருப்பம், அதுல வந்து நம்ம தலையிடுறதே கிடையாது, அவரவர்களுடைய விருப்பத்தை பொறுத்து. ஆனால் எங்களுடைய கொள்கை இப்படி என்று அதை அவர்கள் தெரிந்து வைத்துக் கொண்டு சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னால அதை எப்படின்னா, நாங்க படைக்கல பாயே, நாங்க சென்னை சென்னையிலலாம் இது அதிகமா நடக்குது. ஆ நாங்க அதெல்லாம் சாமிக்கு முன்னாடிலாம் வச்சு படைக்கல, நீங்க தாராளமா சாப்பிடலாம். இதை அவர்கள் விளங்கி வைத்துக் கொண்டு படைக்கவில்லை என்று சொல்லியே இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கின்ற அந்த நிலையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம் அல்லவா? அப்போ இஸ்லாமியர்களை எப்படி விளங்கி வைத்திருக்கிறார்கள், அவர்களுடைய அந்த கொள்கை இருக்கிறதே அது அவர்களுக்கு சரியானது தான். ஆனால் பழகுகின்ற விஷயத்திலே மிக அழகாக பழகுவார்கள் என்று விளங்கி வைத்திருந்தது. இன்னைக்கு எந்த அளவுக்கு மோசமா போகுதுன்னா, கலாச்சாரம் இது இஸ்லாமிய கலாச்சாரமே கிடையாது, இவரை பார்த்தா இஸ்லாமியர் மாதிரியே தெரியலையேன்னு இஸ்லாம் அல்லாதவர் கூட சொல்லுகின்ற நிலை சமூகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. இஸ்லாம் அல்லாதவர் சொல்லுகின்ற நிலை கூட இன்றைய சமூகத்திலே ஏற்படுத்திருக்கிறது. எல்லோரும் பார்த்திருக்கலாம், பார்க்காமலும் இருக்கலாம். இஸ்லாமியர் இஸ்லாமியர் இஸ்லாமிய பெயரை வைத்து இருக்கக்கூடியவர் அவரு இந்த ஐயப்பனுக்காக மாலை போட்டுட்டு போவாங்க இல்லையா, அந்த மாலையை தன் கழுத்துல போட்டுக்கிட்டு எல்லோருக்கும் அறிமுகமானவர், எல்லோருக்கும் அறிமுகமானவர், பட்டவர்த்தனமா எல்லாத்துக்குமே தெரியும் அது யார் அப்படின்னு. ஓ, இப்படி இருக்கக்கூடிய ஒருவர் இந்த டிரைவருங்க கூட சேர்ந்து கிளீனரா போவாங்க இல்லையா, அப்படி கூட சேர்ந்து போற அவரு தான் யார், தான் எந்த கொள்கையை ஏற்றிருக்கிறேன் என்பது கூட தெரியாமல் அவங்களோடு அவங்களா சேர்ந்து இது அவங்க கூட இருந்தவங்க வந்து வேண்டுமென்றே செய்திருப்பது போல் தெரிகிறது. வேண்டுமென்றே அவரை வீடியோ எடுத்து வெளியிட வேண்டும். ஏன்னா கீழே கமெண்ட்ல என்ன தெரியுமா இருக்குது, எல்லா இஸ்லாமியர்களும் இந்த நிலைக்கு வரணும். என்ன என்ன நிலைக்கா, மாலை போட்டுக்கிட்டு ரோட்ல நின்றுக்கிட்டு அந்த அந்த அது ஏதோ போட்டிருக்கிறாங்க நெத்தியில எல்லாம், அதை போட்டுக்கிட்டு அப்படி ஆடக்கூடிய, தெருவில் நின்றுக்கிட்டு ஆடக்கூடிய அந்த ஐதி ஐதீகத்தை, அந்த கலாச்சாரத்தை எல்லா இஸ்லாமியர்களும் கையில் எடுக்க வேண்டும். இதுதான் சமய நல்லிணக்கம், இப்படித்தான் இருக்கணும். உங்க மதத்தை நாங்க பின்பற்றுறோம், எங்க மதத்தை நீங்க பின்பற்றுங்க என்ற அடிப்படையில் அந்த வீடியோக்கு கீழே ஒரு கமாண்டை பார்க்க முடியுதுன்னா, என்னத்தை இன்னைக்கு இஸ்லாமை அடிக்கக்கூடிய அந்த நயவஞ்சகர்கள், கயவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? முழுக்க முழுக்க நம்மளுடைய அந்த கலாச்சாரத்தை திணிச்சிடணும், கொடுத்துடணும், இப்படிப்பட்ட ஒரு கருத்தை நம்ம கொடுத்துடணும் என்ற அடிப்படையில் வெளியிடுகிறார்கள் என்றால் இதுவெல்லாம் எங்கே போய் நிற்கிறது? இஸ்லாம், இஸ்லாமிய பெயர் தாங்கி இஸ்லாமாக இருக்கக்கூடியவர், தன்னை முஸ்லிம் என்று வெளிப்படுத்தக்கூடியவர், இஸ்லாமிய ஊரிலே இருக்கக்கூடியவர், இஸ்லாமிய மக்கள் வாழக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர், ஆனால் ஒரு பொதுவெளி, இது உலகம் முழுக்க பார்க்கக்கூடிய ஒரு தளம் ஃபேஸ்புக், அதுல புடிச்சு நம்மளை போடுறானே, என்ன நிலை ஏற்படும்? நம்முடைய ஊருக்கு என்ன நிலை ஏற்படும்? நம்முடைய குடும்பத்திற்கு என்ன நிலை ஏற்படும்? எதை பற்றியும் கவலை இல்லாத இஸ்லாமியர் எப்படி இஸ்லாமியனாக இருக்க முடியும்? இதை கேட்காத குடும்பத்தினர் எப்படி குடும்பத்தினராக இருக்க முடியும்? இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். இஸ்லாமிய பெயர் தாங்கிகளாக இருக்கிறார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல முனாஃபிகீன்கள்னு அவங்களுக்கு பேர் இருந்துச்சு, இது மாதிரி பெயர் தாங்கிங்களுக்கு. ஆனா அது காலப்போக்கில் அப்படியே இதே மாதிரியே ஆஹ் சஹாபாக்கள் ஆட்சி செஞ்சாங்கல்ல, அந்த காலத்துக்கும் இது மாதிரி நபர்கள் உருவெடுத்தாங்க. இப்போ அவங்களுக்கு பெயர் வந்து ஜிந்தியக்குகள் அப்படின்னு பெயர் மாறுச்சு. அவங்களுக்கு ஜிந்தியக்குகள், நாங்க எல்லாத்தையும் ஏத்துப்போம், ஆனா சட்டத்தை செயல்முறைப்படுத்த மாட்டோம். எல்லாம் எங்களுக்கு தெரியும், இஸ்லாத்துல அஞ்சு ஃபர்லான கடமை இருக்குதுன்னு தெரியும், சட்டம்ன்றது தெரியும், ஜகாத்தை கட்டாயம் கொடுக்கணுன்றதும் தெரியும், ஆனா நாங்க கொடுக்க மாட்டோம். ஏன்னா எனக்கு பிடிக்கல, மார்க்கம் சொல்லுதுதான், ஆனா நான் செய்ய மாட்டேன். ஏன்? எனக்கு அந்நிய கலாச்சாரம் பிடிச்சிருக்குது. அவன் வருஷத்துல ஒரு தடவை போறான், தொழுவுறான், அவன் வருஷத்துல ஒரு ஒரு தடவை கும்பிடுறான், அவன் எப்போ வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் இருக்குது, எனக்கு அது பிடிச்சிருக்குது என்று தெள்ள தெளிவாக சொல்லக்கூடிய நிலையை கூட நாம் பார்த்திருக்கிறோம் அல்லவா? அவங்கள பத்தி அல்லாஹ் தாலா சொல்றான், யாரையும் விட்டு வைக்கல அல்லாஹ். நுஃமினு பிபாதின் வ நக்ஃபுரு பிபாத். இஸ்லாமை ஏத்திருப்பாங்க, ஆனா நாங்க சிலதை தாங்க ஈமான் கொண்டு இருக்கிறோம், நிறைய விஷயத்தை மறுத்துருவாங்க. சிலதை தான் ஈமான் கொண்டு இருக்கிறோம், நிறைய விஷயத்தை மறுத்து விடுவோம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நிலை இன்று கொஞ்சம் இல்லை, ஏராளமாக வந்திருக்கிறது. காரணம் என்ன?
எப்படி இருக்கின்ற இடம் மக்கமா மக்கமா நகரம். அந்த இடத்திலே எப்படி இருந்த நிலை அது? தொழக்கூடியவங்க அப்படியே தொழுகைய கடைபிடிக்கணுன்றதுக்காக கடை கண்ணிகள் எல்லாத்தையும் திறந்து போட்டே ஓடக்கூடிய நிலையெல்லாம் நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இன்னொருத்தவன்ட்ட கேட்பேன், இல்லை இப்படியாடா அப்படியே கடையெல்லாம் திறந்து போட்டே போயிடுவாங்களாடா, அப்ப கடையில் உள்ளவங்கெல்லாம் அந்த பொருள்லாம் என்னடா ஆகும்? இப்படி சின்ன பிள்ளையில இருக்க போகும்போது ஒரு ஒரு பத்து வயசு இருக்கும்போது கூட இருக்கிற நண்பர்கள்ட்ட பேசிக்கொள்ற ஒரு நிலைமை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கிற சின்ன பசங்கள்ட்ட கேட்டு பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கா, இப்படியெல்லாம் இருந்துச்சா என்றுதான் கேட்பார்கள். காரணம், அப்படிப்பட்ட நிலையே அங்க இல்லை. ஏன்? அந்நிய கலாச்சாரம் நுழைந்து விட்டது, எல்லாமே அந்நிய கலாச்சாரம். அப்படி சிறுக சிறுக எதிலெல்லாம் அந்நிய கலாச்சாரத்தை நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற திரிவு செய்யலாம் என்று நினைத்து கங்கணம் கட்டி திரிந்து இன்னைக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உலகம் அதன் போக்கிலே போய் கொண்டிருக்கிறது. இல்லை இல்லை, யார் யாரெல்லாம் இந்த உலகத்தை நட நடாத்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த உலகத்தை இப்படிதான் நம்ம கொண்டு போகணும். நம்ம இந்த உலக அதாவது அல்லாஹு தாலா ஷைத்தானுக்கு ஒரு அனுமதி கொடுத்திருக்கிறான், எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். இது எப்படி அல்லாஹ்வை மிஞ்சிய ஒரு விஷயத்தை இவங்களால எப்படி செய்ய முடியுது, ஒரு திருவு நிலையை எப்படி செய்ய முடியுது? அல்லாஹ் ஷைத்தான் வந்து அல்லாஹ்ட்ட கேள்வி கேட்டான் இல்லையா, ஆதம வந்து நான் வழி கெடுப்பேன், அவனுக்கு தவறான சிந்தனையை நான் கொடுப்பேன், ஆனா நீ நீ வந்து தடுக்க கூடாது, எனக்கு அந்த அந்த அதாவது தடுக்கின்ற நிலையையே எனக்கு கொடுக்காம ஆக்கிடக்கூடாது, நான் தடுப்பேன், நீ அவரை எப்படி வேணாலும் காப்பாத்திக்க என்று அல்லாஹு தாலாட்ட ஷைத்தான் கேட்டதுக்கு அல்லாஹ் அனுமதியை கொடுத்துட்டான். நீ கெடுத்துக்க, ஆனா என்னுடைய மலக்குமார்களை வச்சு நான் அவருக்கு நல்லதையும் ஏவிக்கிட்டு இருப்பேன். அப்போ இந்த உலகத்தினுடைய நியதி கெடுக்கின்ற விஷயங்கள், தவறான விஷயங்கள் வரும் பொழுது அந்த தவறான விஷயத்தின் பக்கம்தான் ஷைத்தானின் ஷைத்தானின் மூலமாக ஈர்க்கப்பட்டு போயிட்டு இருப்பாங்க. இதுல ஒன்றும் இல்லை, என்னங்க அவங்க நண்பர்கள் கூட சேர்ந்து நின்றுக்கிட்டு நெத்தியில பட்டையை போட்டுக்கிட்டு நடுவில் வச்சுக்கிட்டு அது என்ன பொட்டு வச்சுக்கிட்டு ஒரு இஸ்லாமியர் இஸ்லாமியர் பெயர் தாங்கி அவர் நெத்தியில பொட்டுலாம் வச்சுக்கிட்டு ரோட்ல ஆடுறனால என்னங்க வந்துருச்சு? இது ஒரு ஜாலி தானங்க, இது ஒரு சந்தோஷம் தானங்க. அந்த சந்தோஷத்தை ஏங்க நடத்த விடமா? கேட்கக்கூடியவர்கள் அவங்கள்ட்ட போயிட்டு ஒரு ஒரு நசீஹத்தை செய்யலாமே, ஒரு கேட்கலாமே என்று வரும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இதுதான். ஏங்க இதுல என்னங்க இருக்குது? அல்லாஹ் என் மனசுல இருக்காங்க, அல்லாஹ்வை பத்தி நான் விளங்கி வச்சிருக்கிறேங்க. எப்படியா அல்லாஹ்வை பத்தி விளங்கி வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தெரியுமா என்ன பண்ணணும்ன்றது எனக்கு தெரியும். என்ன இதெல்லாம் போய் தடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களே என்று சொல்லக்கூடிய நிலை. நான் இப்ப நடந்த சம்பவம் இது ஒண்ணு, இதுக்கு முன்னாடி இது மாதிரி சம்பவங்களிலே திருத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறோம், திருத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறோம். அவர்கள் சொன்ன வார்த்தை இப்படி இருக்கிறது. இதெல்லாமா ஒரு விஷயம். காரணம் என்ன தெரியுமா? நம்ம சொன்னோம்ல, இன்னைக்கு மக்காக்குள்ள கூட இப்படிப்பட்ட ஒரு அந்நிய கலாச்சாரம் நுழைஞ்சிருச்சுன்னு. நான் இந்த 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 குறிப்பான விஷயத்தை ஏற்கனவே நான் பயான் மஜ்லிஸ்ல சொல்லியிருக்கிறேன். என்னன்னா, அவர்கள்ட்ட ஒரு கோட்பாடு இருக்கு.
அதாவது இன்றைக்கு அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதிகமான நபர்களை மதத்திலே கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதம், அதிலே அவங்களுடைய முழுக்க முழுக்க யோசனை செய்து சிந்தித்து, நான் அவங்கள பற்றி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. இது மாதிரி விஷயங்களை யோசித்து என்ன ஹுலாசா, அந்த நோக்கம் என்ன அப்படின்னா, வணக்கத்தை பள்ளியோடு நிறுத்திக்க, வணக்கத்தை பள்ளியோடு நிறுத்திக்க, அந்த வணக்கத்தை தொழிலில் கொண்டு வராத, வணக்கத்தை திஜாரத்து வியாபாரத்துல கொண்டு வராத, வணக்கத்தை பிறரோடு பழகுற பழகுறதுல கொண்டு வராத, வணக்கத்தை சிறுநீர் கழிக்கும் போதெல்லாம் கொண்டு வராத, வணக்கத்தை பெட்டு வரைக்கும் கொண்டு வராத என்று அவர்களினுடைய அந்த கலாச்சாரம் இருக்கிறது அல்லவா. உள்ள போறியா, அந்த நேரத்துல நீ வணங்குறியா கும்பிடுறியா, அத்தோடு நிறுத்திக்க. வெளியில இந்த வியாபாரம், ஏன்னா நீங்க யார்கிட்ட வேணாலும் போய் கேட்டு பாருங்க, வட்டிக்கு ஏதாவது தண்டனை இருக்காங்க? வட்டி நீங்க பிற சகோதர சமுதாயத்தை சேர்ந்தவர்களிடத்துல கேட்டு பாருங்க, வட்டிக்கு ஏதாவது இருக்கா? இல்ல நீங்க ஒரு நாளைக்கு இத்தனை தடவை தான். நான் ராமேஸ்வரம் போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் ஒருத்தவர் இருந்தார், சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்தை பார்ப்பதற்காகவே செல்லுகிறார். நான் அவர்கிட்ட பாராட்டினேன், பரவாயில்ல, நல்ல ஒரு சிந்தனை, வெறுமனே பார்ப்பதற்காகவே இவ்வளவு தொலை தூரத்திலிருந்து நீங்கள் கடந்து செல்லுகிறீர்களே, நீங்கள் பாராட்டத்தக்க கூடியவர்கள், பாராட்டத்தக்க பாராட்டுக்கு உட்பட்டவர்கள் நீங்கள் என்று அவர்களிடத்தில் சொல்லிய பொழுது அவர்கிட்ட மென்மேலும் நான் கேள்வி கேட்கிறேன். உங்க இப்போ நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை கட்டாயம் கன்ஃபா கன்ஃபார்மாக நாங்கள் கம்பல்சரி வந்தே ஆகணும் பள்ளிக்கு, அந்த அல்லாஹ் கூவுவாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக போய் ஆகணும் அஞ்சு தடவை. உங்கள்கிட்ட அப்படி ஏதேனும் இருக்குதா அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு மனசு கஷ்டப்படும் பொழுது நாங்கள் அந்த இடத்துக்கு போவோம், எங்களுக்கு விருப்பப்படும் பொழுது நாங்கள் அந்த இடத்துல போவோம், அப்படி போகும்போது எங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குங்க. அது மாதிரி தான் நாங்கள் திருச்சி அப்படி இப்படின்ட்டு அந்த மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னார் அவர். ஐயப்பன் கோயிலுக்கு அங்கெல்லாம் போகிறது எல்லாமே அந்த நிம்மதி தேடி தான் அப்படின்ற ஒரு வா விஷயத்தை சொன்னார். அப்போ இல்லாத ஒன்றெல்லாம் சொல்லலை, யார்ட்டையும் கேட்காமையும் சொல்லலை. அந்த நபர் முழுக்க முழுக்க ஆன்மீகத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய அவரிடத்திலே கேட்கும் பொழுதும் கூட அவர் சொன்ன வார்த்தை, இல்லை ரெகுலர் கம்பல்சரின்னு போகணும்லாம் அவசியம் இல்லை, நாங்கள் விருப்பப்படும் பொழுது போவோம் என்று சொல்லக்கூடிய நிலை அவரிடத்தில் இருக்கிறது. ஆனால் அந்த நிலையத்தான் இஸ்லாமியர்கள்ட்டையும், ஏன் என்னடா இவன் இஸ்லாம் முஸ்லீம் எல்லாத்துலேயுமே இஸ்லாத்தை கொண்டு வந்துட்டு இருக்கிறான், ஒரு இஎம்ஐ கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா அது அறாம் அப்படின்றான், ஒரு வட்டி அவன்கிட்ட போய் சேர்த்துடலாம்னு பார்த்தா ஹராம்ன்றான், என்னடா இது ஹராம் என்று யோசித்து இதை எப்படியாவது முறியடிச்சாகணுமே, சரி கையை வை, எங்க தலையில கையை வை, மக்கால கையை வை என்று அங்கே கை வைத்து அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுதலை. அங்கே இப்ப என்ன தெரியுமா, விருப்பப்பட்டவங்க தொழுவிக்குவாங்க.
இந்த கம்பல்சரியா வந்தே ஆகணும், இல்லைன்னா கடையை மூடி போடுவேன், வேற ஆள்கிட்ட கொடுத்து போடுவேன் என்றெல்லாம் கிடையாது. விருப்பப்பட்டவர்கள் தொழுகைக்கு வரலாம். ஆனா முன்னாடி அப்படி கிடையாது. முன்னாடி அப்படி கிடையவே கிடையாது. ஒரு ஈ காக்கா இருக்காது, ஒரு ஈ காக்கா கடையில இருக்காது. கடை திறந்து போட்ட நிலையிலேயே அப்படியே போயிடுவாங்க தொழுகைக்கு. ஆனா இன்னைக்கு அந்த நிலைமையை பார்க்க முடியல. இன்னொரு இஸ்லாமியனாக இருக்கட்டும் அல்லது இஸ்லாம் அல்லாதவராக இருக்கட்டும் கடையில நியமிக்கப்பட்டு இவர் தொழுகைக்கு வர்றாரு, அதுக்கப்புறம் அவரு வர்றாரு. இப்படிப்பட்ட ஒரு நிலை. அங்க திறந்து போட்டாலும் அந்த திருட்டுன்றதுக்கு பயமே இருக்காது. அப்படி போனாலும் போய் தொலைது, தொழுகைக்கு தானே போறேன் என்று சொல்லக்கூடிய நிலையெல்லாம் இருந்தது. இன்றைக்கு அது சுத்தமா கிடையாது. காரணம், அதுல கை வச்சா மற்ற இடங்கள்லையும் அந்த இபாதத்து மேல மற்ற விஷயத்துல இபாதத்தை கொண்டு வர்றதுல ஆர்வம் காட்டுற இஸ்லாமியர்களினுடைய அந்த சிந்தனைகள் தகுடுபடி தகுடுபடி ஆயிடும் என்ற சிந்தனையை தான் இன்று இந்த உலகத்திலே விதைப்பதற்கு, இந்த இஸ்லாமியர்களிடத்திலே விதைப்ப விதைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று சிலர் இப்படியும் இருக்கிறார்கள். என்னன்னா, இஸ்லாமியனா இருக்கிறனால தான் எனக்கு இவ்வளவு இழிவு. இதை சாதாரண வார்த்தையாக சொல்லவில்லை, இது ஏதோ யாரும் சொல்லாத வார்த்தையையும் சொல்லவில்லை, சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். தான் இஸ்லாமியனாக இருக்கின்ற காரணத்தினால்தான் எனக்கு என்னை பற்றி உண்டான தன்னிறைவே இல்லை, என்னை பற்றிய எனக்கு பெருமிதம் இல்லை, என்னை பற்றிய எனக்கு பெரிய எண்ணம் என்கிட்ட இல்லை. இதுக்கு காரணம் என்ன அவங்க சொல்றாங்கன்னா, வேற என்னங்க, மற்றவங்க எல்லாத்துலயும் எல்லாத்துலயுமே எல்லாமே நீ விரும்புனா செஞ்சுக்க, விரும்பாட்டி போய்க்க அப்படின்னு இருக்குது. ஆனா இஸ்லாம்ல அப்படி கிடையாதுங்க. பெட்ரூம் வரைக்கும் நுழையுதுங்க. சொல்லக்கூடியவர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, பெட்ரூம் வரைக்கும் நுழையுது. நீ மனைவி கிட்ட உறவு கொள்றதா இருந்தாலுமே கூட இந்த முறையில தான் உறவு கொள்ளணும், இந்த முறையில உறவு கொள்ள கூடாதுடா, விளங்கிக்க என்று இஸ்லாம் அந்த வரைக்கும் நுழையுதே எதுக்காக? ஆனா இவன் என்ன தெரியுமா, நீ எப்படி வேணாலும் போய்க்கடா, என்ன வேணாலும் பண்ணிக்கடா என்ற அடிப்படையில் தான் அவன் கற்றுத் தருகிறான். அதெல்லாம் இங்க சொன்னோம்னா அவ்வளவு கொச்சையான மஜ்லிஸாக ஆகிவிடும். எனவே அதை தவிர்த்து கொள்கிறோம். அவன் என்ன நினைக்கிறானோ அதை எல்லாத்திலையுமே கொண்டு போகணும் அந்த கலாச்சாரத்தை. அப்போ இந்த இஸ்லாமிய கலாச்சாரத்தை நான் தாங்கி வாழுகின்ற காரணத்தினால் எனக்கு இழிவு என்று ஏராளமானவர்கள் நினைக்கிறார்கள். இன்னும் இல்லைங்க, உஸ்லா புது புதுசா இஸ்லாத்தை தழுவுன கிரிக்கெட் வீரர் ஒருத்தவர், புதுசா இஸ்லாத்தை தழுவுன கிரிக்கெட் வீரர் ஒருவர், அவர்கிட்ட விளம்பரங்கள்ல நடிப்பதற்காக அவரிடத்திலே கேட்கிறார்கள், நீங்க தாடியை எடுத்தீங்கன்னா விளம்பரத்துல நடிக்கலாம், உங்களுக்கு காசு மேல் மிச்சமா கிடைக்கும்ல, அதிகமா கிடைக்கும்ல என்ற அடிப்படையில் சொல்லும் பொழுது, இல்லை இது சுன்னத்தோ ஃபர்தோ என்று எனக்கு தெரியாது, ஆனால் இஸ்லாத்தை தழுவியதற்கு பிறகு நான் கேள்விப்பட்டேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடி வைப்பதை விட்டதில்லை என்று நான் கேள்விப்பட்டேன், ஆகையால் வைத்திருக்கிறேன், முடியாது, எடுக்க முடியாது என்று ஒரே இந்த விளம்பரம் வந்தா வருது, வராட்டி போகுது, எனக்கு தேவையான சம்பளத்தை நான் பெறுகிறேன், தன்னிறைவா இருக்கிறேன், வந்தா வருது வராட்டி போகுது என்று சொல்லக்கூடிய புதிதாக இஸ்லாத்தில் வந்திருக்கக்கூடிய அவருக்கு இருக்கிறது என்றால், இஸ்லாத்திலேயே இருக்கக்கூடியவர்களுக்கு மழுங்கி போய்விட்டதா?
இஸ்லாத்திலேயே இருக்கக்கூடியவர்களுக்கு இஸ்லாத்தின் மீது அவநம்பிக்கை ஏற்பட்டு விட்டதா? இஸ்லாத்திலேயே இருக்கக்கூடியவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம் ஏற்படவில்லையா? இஸ்லாத்திலேயே இருக்கக்கூடியவர்களுக்கு இஸ்லாத்தின் மீது இஸ்லாத்தின் மீது உண்டான கண்ணியம் புரியவில்லையா? அப்படித்தான் யோசிக்க தோன்றுகிறது. சிலர் சொல்லுகிறார்கள், ஸ்பூன் வச்சு சாப்பிட்டா நம்மெல்லாம் வளர்ந்துடலாம் சொல்லுவ சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் சமூகத்திலே, இஸ்லாமிய சமூகத்திலே. இஸ்லாம் வந்து ஒரு ஒரு புது சபைக்கு போனால் அந்த இடத்துல எல்லாருமே ஸ்பூன் வச்சு சாப்பிட்றானுவோம். ஆனால் நம்முடைய மார்க்கை வந்து ஸ்பூன் வச்சு சாப்பிடாத அப்படின்னு சொல்லுது. இதை த இது தப்புன்னு சொல்லுது. ஸ்பூன் வச்சு சாப்பிடாரா கையில் சாப்பிட்றா என்று சொல்லுதே. இது மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே எங்களுக்கு ரொம்ப மோசமான நிலையை ஏற்படுத்துது, இஸ்லாத்தின் மீது உண்டான அந்த பிரியத்தையே போக வச்சிருது என்று சொல்லக்கூடிய நிலையை நாம் பார்க்க முடிகிறது. இஸ்லாமிய கலாச்சாரம் எவ்வளவு உயர்ந்த கலாச்சாரம் தெரியுமா? இஸ்லாமியர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்தவர்களாக காட்ட வேண்டும், அவர்கள் சீரியவர்களாக அவர்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும், அவர்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று எவ்வளவு பெரிய கட்டிடத்தை கட்டிவிட்டு கட்டி வைத்து விட்டு சென்றார்கள் தெரியுமா? இன்றைக்கு இந்த இங்கிலீஷை படிச்சா நாலேஜ் வளருது, இங்கிலீஷை படிச்சா நம்ம பெரிய ஆளு என்று நினைக்கக்கூடிய ஒரு நிலை இந்த சமூகத்தில் இருக்கிறது அல்லவா? இதே நிலை அரபியை நான் கத்துக்கணும், அரபி எனக்கு படிக்கணுமே, அரபியை நான் தெரிஞ்சுக்கணுமே என்ற ஒரு சூழலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி சென்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி விட்டு சென்றார்கள். ஆனால் அழிந்து போனது, அந்த ஏற்படுத்தி விட்டு போன நிலை அழிந்து போனது எதனால் தெரியுமா? அந்த எட்நூறு வருஷத்தை தாண்டி எட்நூறு ஆயிரம் வருஷம் ஹிஜ்ரி ஆயிரத்துக்கு பின்னாலெல்லாம் இது அழிஞ்சு போனதுக்கு முக்கியமான காரணமே அதர் கல்ச்சர்ஸை எடுத்து பயன்படுத்துறதுனால தான், அந்நிய கலாச்சாரத்தை விரும்பின காலத்தினால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகான கலாச்சாரத்தை உண்டாக்கினார்கள் பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரில் இருக்கிறார்கள். அங்க முஷ்ரிக்கீன்கள் ஒண்ணுமே இல்லைங்க, முடி நாமெல்லாம் தலையிலே வைத்து சீவுகிறோம் அல்லவா, அந்த ரோமம் இருக்கிறதே, அதுல முஷ்ரிக்கீன்கள் என்ன பண்றாங்கன்னா இப்படி நடுவாங்க எடுத்து இப்படி பின்னாடி போடுறாங்களாம். அப்படி நடுவாங்க எடுத்து இப்படி பின்னாடி போடுறாங்க. இதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் இடத்துல சொல்லுகிறார்கள், சஹாபாக்களே, நீங்கள் நடுவாங்க எடுக்காமல் பின்னே சீவுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற காரணம் ஒன்னே ஒன்றுதான், முஷ்ரிக்கீன்களுக்கு மாற்றம் செய்யுங்கள். அவங்க என்ன பண்றாங்களோ அதை நீங்க பண்ணக்கூடாது, அவங்களுக்கு மாற்றம் செய்யுங்க. அதே மதீனாக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனதுக்கு பின்னாடி யூதர்கள் நடுவாங்க எடுத்து சீவி பின்னாடி இப்படி தூக்கி போடுறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நண்பர்களே, நடுவாங்க எடுத்து பின்னாடி தள்ள வேணாம், முழு முன்னாடியும் பின்ன முழு முடியையும் பின்னாடி தள்ளுங்க. இன்னைக்கு நிலை எப்படி இருக்கு தெரியுமா? இன்னைக்கு நிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? காட்சிகளிலே நடிக்கக்கூடிய அவனை பார்த்து அவனை பார்த்து அவன் எப்படி வைக்கிறானோ அப்படியே நான் வைக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய வாலிபர்களை பார்க்க முடிகிறது. ஒன்றுமில்லை, தொழுகைகளிலே பார்க்கிறோம், ருக்கு செய்கிறான், சுஜூது செய்கிறார், அவரினுடைய முடி முன்னாடி வந்து உழுவுதான். தொழுகையில நின்றுட்டு என்ன பண்றாரு? அப்படி தூக்கி பின்னாடி போடுறாரு.
இது என்ன நிலை இதெல்லாம்? அந்த முடி இதை சாதாரணமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முறையில நம்ம ஏன் இதை சொல்றோம்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடியையும் வளர்த்திருக்கிறாங்க. அதுபோல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஷஹீதினுடைய அந்தஸ்தை பற்றி சொல்லுகிறார்கள். ஷஹீதினுடைய அந்தஸ்தை பற்றி சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லும் பொழுது அப்படி தலையை உயர்த்தி நாளைக்கு மறுமையில சொர்க்கத்துல அந்த ஷஹீதினுடைய அந்தஸ்தை பெற்றவர்களுடைய அந்த நன்மையை தலை உசத்தி பார்ப்பாங்கன்னு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தொப்பி கீழே விழுவுதான். சல்லல்லா இப்போ அவ்வளோ முடி வைக்கிறோம் அப்படின்னா அது முன்னாடி வந்து உழுவாத அளவுக்கு அதை தாங்கி பிடிக்கிற மாதிரி ஒன்று போடணும் இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போடலை அப்படின்னா வேற. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தக்க வைத்திருக்கிறார்கள். அதிலேயும் மாற்றத்தை பாருங்க. முஷ்ரிக்கீன்கள் வெறும் குல்லாவை மட்டும் போடுவாங்க, தொப்பியை மட்டும் போடுவாங்க. நீங்க தொப்பியை மட்டும் போடாதீங்க நண்பர்களே, தொப்பியை போட்டு மேல இது மாதிரி தாப்பா ஒண்ணு கட்டுங்க. இப்படி கட்டியிருக்கிறோம் இல்லையா, இது மாதிரி ஒண்ணு மேல கட்டுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலும் மாற்றம் செய்ய சொன்னார்கள். காரணம், இஸ்லாமியர்கள் தனித்து இருக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் இன்னொரு கலாச்சாரத்தை எடுத்து பின்பற்றக்கூடாது. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். நீங்க பிற சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அவர் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அவங்க செஞ்ச அதே விஷயத்தை நீங்களும் செஞ்சிட்டனால அவர் எதுல இருக்கிறாரோ அதுலயே நீங்களும் இருக்கிற மாதிரி ஆயிடுவீங்க. ஒண்ணும் இல்ல, மாலை போட்டுக்கிட்டு ரோட்ல அவர் ஆடுறாரு அப்படின்றனால எனக்கும் ஜாலியா இருக்குது, சந்தோஷமா இருக்குது, என்ன எல்லாருமே பார்த்து கை தட்டி ஆரவாரம் பண்றாங்க, நானும் அப்படி பண்றேன் அப்படின்னு பண்ணா மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், அவர்களிலேயே அவர் சேர்ந்து விடுவார் என்ற நிலையை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹு தஆலா குர்ஆனிலேயே சொல்லுகிறான், உமை யர்ததிது மின்கும் அன் தீனிஹி வஹுவ காஃபிர். இப்போ இஸ்லாத்துல இருக்கிறார், நம்ம மேல இந்த விஷயத்தெல்லாம் சொன்னோம்ல, நாவால மொழிகிறது, மனதால நம்பி இருக்கிறது, செயல்முறைப்படுத்துறது. இதுல மறுத்துட்டார், இல்லை என்னால முடியல, எனக்கு அது ஜாலியா இருக்குது, நான் அப்படி குதிக்கிறேன் என்று சொல்லக்கூடியவரா இருக்கிறார். இதை செஞ்சிட்டாரு, பிரச்சனை இல்லை. இதை செஞ்சிட்டாரு, பிரச்சனை இல்லை. ஆனா இது இதுக்கு பின்னாடியும் தொடர்ந்து அந்த பாவத்துக்குண்டான மன்னிப்பை பெறாமல் அவர் இறந்து போய்விட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான், அவர் மார்க்கத்திற்கு புறம்பான ஒன்றை செய்துவிட்டார், செய்த தவறுக்கு த பாவ மன்னிப்பை பெறாமல் இறந்து போய்விட்டால் இந்த உலகத்தில் செஞ்ச நன்மையும் நாளைக்கு மறுமையில கிடைக்க வேண்ட வேண்டிய நன்மையும் எதுவுமே கிடைக்காது. நாளைக்கு மறுமை நாளையில நரகத்தில் நுழைவார். யாருங்க? இஸ்லாமியர். நிறைய பேருக்கு நான் இஸ்லாமியன் ஆயிட்டேன், சொர்க்கத்துக்கு போயிடுவேன் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அந்த மூன்றிலே எது ஒன்று குறைந்தாலும் அதற்குண்டான பாவ மன்னிப்பை பெறவில்லையானால் அல்லாஹ் தாலாவே சொல்லுகிறான், அவர் நரகத்திலே இருப்பார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே இஸ்லாமிய கலாச்சாரம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுக சிறுக அப்படியே கஷ்டப்பட்டு சேர்த்த ஒரு கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை எடுத்து பின்பற்றும் பொழுது ஒரு ஒரு முன்னோட்டத்துக்கு சொல்லணும்னா, சீக்கியர்கள் யூதர்கள்லாம் அவங்க கலாச்சாரத்தை விடுறதே கிடையாதுங்க. நீங்க யூதர்களை போய் பார்த்தீங்கன்னா தாடியை அழகுபடுத்துறது கூட கிடையாது, தாடியை அழகுபடுத்துறது கூட இல்லை, அப்படியே மொத்தமா விட்டுருக்குறாங்க.
அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலும் மாற்றம் செய்ய சொன்னார்கள், அழகுபடுத்துங்கள் என்றார்கள். சின்ன கேப்புல கூட நீங்க யாருக்கும் ஒப்பாயிடக்கூடாது என்றதற்காக அவங்க முழுசா விடுறாங்களா, நீங்க ஒரு புடி அளவுக்கு வச்சு அதை கட் பண்ணி கரெக்டா ஷேப் பண்ணி வச்சுக்கங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் அவ்வளவு அழகான மார்க்கத்தை ரெடி பண்ணிட்டு போனாங்க. ஆனா இன்றைய அளவிலே ஏராளமான இஸ்லாமியர்கள் பெயர் தாங்கிய இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள் என்பதை நம்முடைய உள்ளத்திற்கு வருத்தத்தை தரு தருவதா தரக்கூடியதாக இருக்கிறது. வருத்தம் நம்முடைய உள்ளத்திற்கு மட்டுமல்ல, இஸ்லாமியராக இருக்கக்கூடியவர் எந்த ஊரிலே இருக்கிறாரோ அந்த மஹல்லாவிற்கும் அசிங்கமாக அசிங்கமாக இருக்கிறது. எந்த குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கிறாரோ அந்த குடும்பத்திற்கும் அசிங்கமாக இருக்கிறது. நாங்கள் உங்க குடும்பத்தில் உள்ளவர் இப்படி போய் பண்றாரு, இதெல்லாம் இஸ்லாத்துக்கு புறமான விஷயம்னு தெரியாதா என்று ஒரு நிலை குடும்பத்தினத்தில் சொல்லுகிறார்கள் என்றால் எவ்வளவு மனவேதனைப்படுவார், அவரை நினைத்து எவ்வளவு உள்ளம் உருகுவார்கள், கஷ்டப்படுவார்கள் என்பதையெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டாமா? ஒன்று, குடும்பத்தில் இறுதியாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஒன்று, குடும்பத்தில் உள்ளவர்கள் அவரை திருத்த வேண்டும். அல்லது குடும்பத்தில் உள்ளவர்களால சொல்ல முடியலையா, இல்லைங்க நீங்க சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு ஏதாவது பேசுறாங்க என்ற அடிப்படையில் சொல்லுகிறார்கள் என்றால் ஊர் மக்களிடத்திலே, ஊர் முக்கியஸ்தர்களிடத்திலே விட்டுவிட வேண்டும். குடும்பமே வந்து சொன்னாதான் செய்வாங்க. சும்மா ஒண்ணுமே சொல்லாம இருந்தாங்கன்னா எதுவுமே செய்ய மாட்டாங்க. குடும்பமே வந்து சொல்லும் பொழுது சொல்வதை கேட்க மாட்டேங்கிறாரு, அவரு போக்கில் இருக்கிறாரு என்று சொல்லும் பொழுது ஊரிலே இருக்கின்ற முக்கியஸ்தர்கள் அதற்கு ஒரு நடவடிக்கையை எடுப்பார்கள் என்பதை நாம் இந்த இடத்திலே நினைவுபடுத்திக் கொள்வதோடு.